வணக்கம் நண்பர்களே, செம சூப்பரான ஹோம்மேடு சாக்லேட் பிரவுனி தான் நான் சூப்பராக நான் தான் ரெடி பண்ணியிருந்தேன். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணணுன்னா 100 கிராம், இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். 100 கிராம் சுகரை எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட் 58 கிராம் வந்து பட்ரு, 75 கிராம் வந்து டார்க் சாக்லேட். இந்த பட்டரையும் டார்க் சாக்லேட்டும் டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம ஹீட்டாகி மெல்ட் ஆகி வச்சுக்கிடணும். அது மெல்ட் ஃபஸ்ட்டு வந்து அதை மெல்ட் ஆகி அது ஒரு ஓரத்தில் கொஞ்சம் வச்சிடணும், நல்லா மெல்ட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மைதா மாவு வந்து 48 கிராம், 9 கிராம் வந்து கோகோ பவுட்ரு, ஒரு பிஞ்சு வந்து 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இவ்வளோத்தையும் எடுத்து மெஷர்மெண்ட் வச்சு அளந்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு இந்த சைடு வந்து இந்த மெல்ட்டான சாக்லேட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவனை வந்து 180 கிராம் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். 2 எக்கு எடுத்து அதை நல்லா உடச்சி ரூம் டெம்பரேச்சரில் எக் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்ய முடியும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பவுட்ரு பண்ண சுகரை வந்து 3 times, first time, second time, 3 times அப்படின்னு 3 டைம்ஸ் போட்டு நல்லா பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மெல்ட் பண்ண இந்த பட்டரையும் டார்க் சாக்லேட்டும் 2 டைம்ஸ் வந்து போட்டு அதையும் ஊற்றி நல்லா அதையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு அதையும் வந்து ஊற்றிட்டு அப்படியே பீட் பண்ணணும். இப்போ வந்து பீட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மைதா மாவு, கோகோ பவுட்ரு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து நம்ம வந்து 3 தடவை, இதையும் 3 டைம்ஸு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஸ்பீடாக காமிச்சிட்டேன். 3 டைம்ஸ் அப்படியே போட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம வந்து இதுக்கு இடையில வந்து நம்ம பட்டர் ஷீட் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த டின்னில் வந்து இதை நல்லா ஊற்றி நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே ஃப்ரீ ஹீட் பண்ண ஓவன் வந்து ரெடியாக இருந்துச்சு. அந்த ஓவனில் வந்து 180 டிகிரி 35 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ நான் உள்ளே பேக் பண்ணிகிட்ருக்குது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில நான் வந்து எப்படி பேக் ஆகி வருதுங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
செம்ம சூப்பராக இருந்துச்சு ப்ரௌனி, நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து தூத்துக்குடியில் உள்ளவங்க மற்ற எங்கே இருந்தாலும் சரி தான் ஆர்டர் பண்ணணுன்னா நான் காண்டாக்டில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து நான் ஃபோர்க்கை வச்சு முதல்ல குத்திட்டேன், அதனால் இந்த பாருங்கள் இப்போ குத்துறதை காமிக்கிறேன். முதல்ல நான் அவன்லேருந்து எடுக்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. அது குத்துனதுனால அந்த ஜூஸியெல்லாம் வெளியே வந்துருச்சு. செம சூப்பராக இருந்துச்சு ப்ரௌனி, டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தூத்துக்குடியில் உள்ளவங்க மற்ற எங்கேயும் உள்ளவங்க ஆர்டர் வேணும்னா அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.